பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய மனதில் பேசினதை ஆண்டவர் கேட்டார். இன்று இரண்டாவது கேட்கிற ஆண்டவராய் உலாவுகிறார். கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறார், ஆமென், நீ வியாதியின் மூலமாய் பட்ட வருத்தத்தை கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எடுத்து போடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வைத்தியர்களால யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறவங்க வைத்தியர்களால பாடுபட்டு இருக்கிறீங்களோ, மருந்துகளினால பாடுபட்டு இருக்கிறீங்களோ, எனக்கு சுத்தமா பிடிக்கல பாஸ்டர், எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதே பிடிக்கல, எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் பிடிக்கல, எனக்கு இந்த மாத்திரை மருந்து சாப்பிடுறது பிடிக்கல, கர்த்தர் அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய பலவீனத்தினாலே எந்த சொத்துக்களை எல்லாம் இழந்து, பணத்தை இழந்து இன்றைக்கு அதனுடைய கடன் கட்டிட்டு இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் உங்க ஏழ்மையை கர்த்தர் மாற்றி அவர் சத்தத்தை கேட்கிறவர். அந்த ஸ்திரீக்கு அற்புதம் செய்த கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்ய போகிறார். நம்புறவங்க கரங்களை நன்றாய் தட்டி, முழு பலத்தோடு கைகளை தட்டி, நல்ல கைகளை தட்டி, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.